மேலான காவல்துறை அதிகாரி சிஐடி எங்க மாமா பச்சமுத்து மாமா குடும்பத்தினர் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து வைத்த கோரிக்கை நிறைவேறியபடியாய் போதும் என்ற அன்னதானத்தை வாரி வழங்கி போதாது என்ற சொன்னதானத்தை கொடுத்து இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றம்.
ஆ சரி, குடும்பத்தார் சேர்ந்து ஆமா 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 உண்மைதான்.
காலதாமதமாகுது மழையின் காரணத்தினால.
அது யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, அதனால இன்னைக்கு வைத்த நாடகமோ ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ ஆ ஆமா
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஆரண்ய காண்டத்தில் ஓர் பாகம் அர்ச்சுனன் தவநிலை.
ஆ சமநிலை.
ஆமா, அர்ச்சுனன் தபசி, வேடன் சண்டை, மலை மலையேறதில்ல, வேடன் சண்டை, ஈஸ்வரன் ஈஸ்வரி வந்து வரம் கொடுப்பது.
ஆ ஆ ஆமாமா ஆமாமா
அப்பேற்பட்ட புண்ணியமான சரித்திரத்தை நிலைநாட்டியிருக்கிறோம்.
ஆமா.
இந்த நாடகத்தை காண வருகை தந்திருக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஆண்டவனுடைய அருள் பெற்று சுகசீவியாய் வாழ வேண்டும்.
ஆ ஆ அருள் பெற்று ஆமா ஆமோது.
இந்த நாடகத்தில் நான் யாரு?
யார் உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயரோ
ஆமா.
பொறுமையில் தான் சிறந்த இது சொல்லப்பட்ட தருமராஜன்.
ஓஹோ, ஓ, உன்னுடைய பேரா தர்மபத்திர மகாராஜன்.
ஆமாப்பா, அப்படி என்னுடைய பேரோ தர்மராஜனாக இருந்தாலும் என் தாய் தந்தை யாரு?
ஐயா, உன்னை பெற்ற யாரு சாமி?
அட என்னை ஈன்றெடுத்த மந்திரியாரே என்னோட தாயி, என்னுடைய தாயாரோ லதா குந்தாதேவி. ஓஹோ, அட என் ஆசையாக யாருங்க மந்திரியாரே என்ன வளர்த்த தந்தை, என்னுடைய தந்தை யாரோ லதா பாண்டுராஜன்.
ஒரு தாத்தையாக என்னை தாய்
ஆவடி
என்னுடைய தாயாரோ தத்தா குந்தாதேவி. ஓ அத்தையாக இட்டெடுத்த
தைதோ தைதோ தையத்தோ.
அல்லடா பத்திரிவார்களா, என்னுடைய வீரோ தர்மராஜன் என்னை பெற்றார்களே, என்னை பெற்ற தாய் குந்தமாதேவி, என் சிற்றன்னை மந்தார தேவி.
ஐயா ஆமாம் சாமி. தாய் தந்தை. ஓஹோ, மந்தாரா தேவி.
எனக்கு இரண்டு அம்மா, இரண்டு தாயை மனமுடித்தாரே எங்க அப்பா.
ஆமாங்க. தந்தையார் யாருங்க?
எங்க அப்பாவோ பாண்டுபுத்திர மகாராஜன்.
பாண்டு மகாராஜனுக்கும் உன் தந்தை குந்தி மந்தாரைக்கும் நீங்க பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
ஆமா நண்பா, நாங்கள் ஆண் மக்கள் சரியாக ஐவராஜாக்கள்.
ஐயா ஓ, யார் யாரு?
நான் முன்ன பிறந்தவன்.
தருமர்.
என்னுடைய வீரோ தர்மராஜன்.
ஆமா.
எனக்கு நேரலையோன் பதினாறாயிரம் கஜேந்திர பலம் கொண்ட வீமன். ஆமா.
சரி.
மூன்றாவதாக பதினோரு பெயர் பனிரெண்டு அழகு முப்பத்தி ரெண்டு லட்சண பொருந்தி ஆனால் அழகு மன்னன் அர்ச்சுனன்.
ஆமா. ஆத்தினார்.
மூவர்களும் குந்தமாதேவிக்கு பிறந்தவர்கள்.
ஆமா. பிறந்தவர்கள்.
என் சிற்றன்னை மந்தார தேவிக்கு நகலன் சகாதேவன்.
மந்தார தேவிக்கு
எங்களுக்கு ஐவர்களுக்கும் ஒரே தங்கை சங்குபதி.
சங்கபதி.
ஆமா.
உனது சாமண்ண அண்ணவர்கள், உன்னை காவேரிப்பேட்டை சேர்ந்த சாமண்ண அண்ணவர்கள் அவருடைய சொத்துல இருந்து ஆளுக்கு இருபது ஒண்ணு வாரி வழங்கியிருக்கிறார்.
அப்படி வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமா ஐயா.
சிவன் அமிர்தாபுரி மன்னன் போர்மன்ன மகாராஜனுக்கு என் தங்கையை திருமணத்தை செய்து கொடுத்திருக்கிறோம்.
ஓஹோ, போர் மன்னனுக்கு.
ஆமா நண்பா,
சரிங்க ஐயா, நீங்க ஐந்து ராஜாக்களாக இருந்துட்டாலும் நீங்க எந்த நாட்டை ஆண்டு வர்றீங்க ஐயா?
நண்பா, நாங்க எந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள்?
ஆமா.
இப்போ நாங்க எங்க இருக்கிறோம்?
எங்க இருக்கிறீர்கள்?
எங்களுக்கு யாரால எக்கதி நேர்ந்தது?
ஆமா
நாங்க இப்ப எங்க வாத்து வருவோம் தெரிய வருமா?
ஆமா சாமி.
ஐயோ சண்டால அந்த துரியராஜ
ஆமா ஆமா சாமி. ஓஹோ,
ஐயோ எங்களை சதி மோசம் அவ செய்தனப்பா.
ஐயோ அந்த பாவி அந்த அந்த துரியராஜ ஐயோ பத்ரியாரே, ஐயோ எங்களை பழி மோசம் அவன் செத்த பாவி. அந்த சண்டால துரியராஜன் எங்களை சதி மோசம் செய்தாரப்பா. ஐயோ அந்த பாவி அந்த துரியராஜன் எங்களை பழி மோசம் செய்த சாமி. அட நாங்கள் என்ன பாவம் நாங்கள் செய்தோமப்பா, என்ன பாவம் செய்தோம்? அட எங்களுக்கு இந்த வீதி பத்தியாரே எங்களுக்கு நேருமா?
நண்பா,
அரசே.
நாங்கள் எந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள்?
ஆமாங்க ஐயா,
நாங்க இப்ப எங்க வாழ்ந்து வருகிறோம்?
உண்மைதான். எங்கே இருக்கிறீர்கள்?
நாடு இருப்பது ஐம்பத்தாறு தேசம்.
ஆமா.
ஐம்பத்தாறு தேசத்துக்கு தலைநகரம் டெல்லின்னு சொல்லப்பட்ட அஸ்தாபுரம் எங்களுடைய நாடு.
ஆ, டெல்லி அஷ்டாபுரம்.
ஆமா, அப்படி அஸ்தாபுரத்தை செங்கோல் பிடித்து அரசாட்சி செய்து வரக்கூடிய மன்னர் நாங்க.
ஆ, ஆமாங்க ஐயா.
நண்பா, யாரால நாங்க இப்ப எங்க இருக்கிறோம்?
ஐயா, ஆமா, யாரால வந்திருக்கிறீங்க காலகத்தில்?
எங்க அப்பாவோட உடன் பிறந்தவர்கள் மூன்று பேரு.
ஓ, மூன்று பேர்.
ஆமா, என் பெரிய தந்தை
யார் யாரு?
செல்லெடு,
திருதராட்டி மகாராஜன்,
ஆமா,
உன் செல்லெடு,
எங்க அப்பா பாண்டு
பாண்டு
ஃபோன் பண்ண அந்த அண்ணனுக்கு.
மகாராஜன், கடைசி அப்பா விதுர்ணன்.
மகாராஜன், விதுர்ணன்.
மூர்த்தி அண்ணனுக்கு. தொண்ணூற்றி ஏழு
என்ன நம்ம உயர்நீர் மேலான
ஐநூற்றி மூணு.
ஆமா.
என்ன கண்ணு பிள்ளம்மா புரோக்கர், என்ன எனது அண்ணா வெங்கராஜன், எங்க அப்பா பாண்டு மகாராஜன், கடைசி அப்பா விதுர்ணன்.
ஓ, பொண்ணு புரோக்கரா? ஆ, ஆமா, உண்மைதான். விதுர்ணன்.
ஆமா, கடைசி அப்பாவுக்கு கல்யாணம் இல்லை.
இப்படி மூன்று பேர் பிறந்து. ஆமா,
என் பெரிய தந்தை திருதராட்டி மகாராஜன் காந்தாரி அம்மையை திருமணத்தை செய்து
எப்போதான் பொண்ணு புரோக்கர் பார்த்து சொல்லிருக்கலாம் உள்ள ஒரு பொண்ணுங்க.
யூடியூப் சேனல்
கௌரவர்கள் நூறு பேரு, நாங்கள் ஐவராஜாக்கள்.
சரி சரி. ஆ, ஐந்து பேரு.
ஆமா, நூத்தி ஐந்து மன்னர்களும் டெல்லி
ஆ, ஆமா
என்ன வராரா?
அஸ்தாபுரத்துல ஒன்னா இருக்கக்கூடிய எங்களுக்கு பால பருவத்திலேயே பகை ஆரம்பமானது.
ஆமா. ஐயோ ஐயோ ஐயோ, பாவம் பாவம். ஆ, சரி.
ஆமா, காலை எழுந்த உடனே கல்விச்சாலை, மாலையில விளையாட்டு, விடுமுறை நாளிலே யுத்த பயிற்சி, அனைத்திலையும் நாங்களே ஜெயம் பெற்றோம்.
ஆமா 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 சாமி.
தோல்வியற்ற கௌரவர்கள் பாண்டவரை விட்டு வைத்த அஸ்தாபுரத்துல பாதி ராஜ்யத்தை கொடுக்கணும்.
சரி.
அரூபாய் இருக்கிற போது அழிக்க வேண்டும் பாண்டவரை.
ஆ,
கெட்ட எண்ணம் கொண்ட துரியன் எங்களை கொல்வதற்காக எண்ணற்ற வஞ்சனைகளை செய்தான்.
துரியோதனன். ஆமா ஆமாங்க ஐயா.
ஆயன் கிருவினால நாங்கள் ஐவர்களை உயிர் பலித்தோம்.
சரிங்க.
இப்படி ராஜசபையில் அமர்ந்திருந்த குருவினர் பார்த்து எங்களை வாரணாவதம் ஒதுக்கி வைத்தார்.
ஆ, சரி.
நாங்க வாரணாவதம் குடியேறணும்.
ஆமா, அங்கே விடவில்லை.
எங்களை அங்க மட்டும் விட்டானா? வாரணாவதத்தில் அரக்கனால மாலை கட்டி ஐவர்களுக்கு உண்ண உணவளித்து அரக்குமா மாளிகைகளை உறங்கச் செய்து புரோசனன் என்ற மந்திரி அரக்குமா மாளிகைக்கு என சொன்னான்.
ஆ, சரி. ஆமா ஐயா.
நண்பா, அந்த அரக்குமா மாலையை கட்டிய மயன மயன் என்ற சிற்ப சாஸ்திரியினுடைய உதவினால அரக்கு மாலையிலிருந்து சுரங்கத்து வழியா இடும்பாவனம் சென்றோம்.
ஆமா. சரி.
இடும்பாவனம் சென்று இடும்பனை மடித்து இடும்பன் தங்கை முமல கமல கண்ணியை என் தம்பி வீமனுக்கு திருமணத்தை செய்து ஓராண்டு காலம் கழித்தோம்.
மடித்து ஆ, திருமணம் செய்து. ஆமா.
கடூர்கஜன் என்று ஒரு மகன் பிறந்தான்.
சரி.
வேதிவீர் குலத்துல நீராடி பிராமண வடிவம் பூண்டு வேத்திரகிரி உடுத்து மகளம் அடைந்தோம்.
ஆமா ஆமாங்க ஐயா.
ஆமா, பக்காச்சோரணம் அடித்தான் என் தம்பி.
ஆ, ஆமா.
ஃப்ளக்ஸு மறைக்குதுப்பா, அதான் கூப்பிட்டு
பக்காச்சோரணம் அடித்து பாஞ்சால
மடித்து.
சொல்லிட்டு இருக்கிறேன்.
தேசம் சென்று யாருமே வளைக்க முடியாத வில்ல வளைத்து வஞ்சியை கைப்பிடித்து வந்தான் என் தம்பி அர்ஜுனன்.
அது ஃப்ளக்ஸு மறைக்குது, இருட்டாகுது.
ஆமா.
ஒருவன் வில் வளைக்க எங்களுடைய விதிவசம், என் தாயினுடைய
ஓஹோ. ஆமா.
அந்த துணியை பர்தா கழட்டணும்.
வார்த்தையினால எங்களுக்கு ஐவர்களுக்கு தேவையானா ஐவர்களும் திருமணத்தை செய்து அஸ்தாபனத்துல போய் நாடு கேட்டோம்.
வார்த்தையினால. ஆமா. சரி. ஆமா.
எங்க பெரியப்பாவுக்கு பிறவியிலேயே கண்ணு இல்ல.
ஆமா.
கண்ணு இல்லாத பெரிய தந்தை.
ஆ ஆ
பாண்டவர்களே, அரக்கு மாளிகையில் ஐவரும் செத்துட்டுன்னு சொல்லி என் மகனுக்கு நாட்டை இளவரசு பட்டம் கட்டிட்டு அஸ்தாபுரத்தை.
ஆமா.
இங்க இடம் இல்ல, குடியேறுங்கடா அங்க.
இல்லை, ஐயோ.
வடக்க கை நீட்டி காமித்தார்.
ஆமா.
அது என்ன?
என்ன?
மூதாதிகள் யயாதி மகாராஜா ஆண்ட காண்டவ பிரசவம் காண்டாவனத்தை கை நீட்டி காமித்தார்.
காண்டாவனத்தை கை நீட்டி காட்டினான்.
ஆமா, அந்த காண்டாவனத்தை என் தம்பி அர்ஜுனுடைய அக்னி பானத்தினால தகனம் செய்து இந்திரனுடைய உதவினால மயன் என்ற சிற்பசாஸ்திரி வைத்து மாட மாளிகை கூடகோபுரத்தை அமைத்து அதுக்கு இந்திரபிரசவம் என்று பெயர் சூட்டி அங்க சுகத்தோட வாழ்ந்தோம்.
சரி. எரித்து. ஆமா. வைத்து. ஆமா. பெயர் சுட்டி. ஆமா.
அங்க மட்டும் விட்டானா எங்களை?
அங்கேயும் விடவில்லை.
அஸ்தாபுரத்துல ஸ்ரீதாக ஒரு மாளிகையை அமைத்து எங்க சித்தப்பா விதண்ட கையில பொய்யோலைய கொடுத்தான்.
ஆமா. ஆமா.
புதுமை புகுவிழாவுக்கு வாருங்கள் என்று.
அழைப்பு கொடுத்தார்.
ஆமா, அந்த பொய்யோலைய மெய்யோலை என்று நான் நம்பி என் தமையமார்கள் அழைத்து அஸ்தாபுரம் போனேன்.
சரிங்க. நம்பி. ஆமா.
அங்க போய் என்ன ஆனது?
என்ன சாமி நடந்தது?
அந்த குடிகெடுக்கு சகடிய முண்ட வைத்து என்னை தந்திரமாக சூது மகளைகளை செய்ய செய்தான்.
வைத்து. ஆமா.
சூது மகளைகளை செய்ய செய்து நண்பா, விளையாட்ட ஆரம்பித்த சூது மகளை அது விபரீத போய் முடிந்தது.
செய்தி. ஐயா. ஆமா. முடிந்தது.
அந்த சூது மகளையில நாடு நகரம் நவீன செங்கோல் ஆடை ஆவரணம் ஆடிவித்து கோட்டு தன்னையே தோர்த்தேன், தம்பி மார்களையே தோர்த்தேன், கட்டிய மனைவியை தோர்த்து கை கட்டி நின்றேன்.
ஆமா. செங்கோல். ஆஹா. ஆமா. தோற்று. ஆமா.
அப்ப சொல்றான், டேய் தம்பி துச்சாதனா, புடிச்சு வரலாம் வஜ்ரத்தோல்ல கட்டி அந்த கொக்கச்சரிக்கை செய்ய முடிச்சு எழுத்துருவா பாராசவைக்கு ஆடை அவுத்து அவமானம் செய்யணும் அவளை அப்படி என்று சொல்ல, அதே போல பாராசபையில
ஆ ஆ ஆமா. அப்படி. ஆமா. ஆ ஆ
பத்தினி வெகுமதால சிகை முடித்து கொண்டு வந்தான் பாராசபைக்கு.
ஆமா.
பாராசபை கொண்டு வந்து மாலா துயில் இருந்தான் அவன் தம்பி துச்சோதனன்.
கொண்டு வந்து துரியோதனன்
மாலா ஆடை கொடுத்து மானத்தை காப்பாற்றினார் அந்த எம்பெருமான்.
மாயக்கண்ணன்.
ஆமா நண்பா, சூது மகளையில நாடிருந்த பாண்டவர்கள் குறிப்பில் கட்டளை எப்படி?
சரிங்க ஐயா. ஆ எப்படிங்க?
சூது மகளையில நாடிருந்த பாண்டவர்கள் பனிரெண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அக்காத வாசம் முடித்து வந்தா பங்குள்ள பிரகாரம் பாதி ராஜ்யம் அப்படி என்று குறிப்பினருடைய கட்டளை.
ஆமா ஆமா. ஐயான வாசம் பங்குள்ள பிரகாரம். ஆமாங்க ஐயா. சரி.
அந்த கட்டளையை ஏற்று ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராம சிவனம், மூன்றாவது முருகுமார சிவனம், நாலாவது காலமகார சிவனம், ஐந்தாவது சைதுவகார சிவனம், ஆறாவது ராமதேஷ் பருவதம், ஏழாவது கந்திரவ பருவதம், எட்டாவது குருமகார சிவனம் முடித்து ஒன்பதாவது ரோபரி சிவனத்துல கால் எடுத்து வைத்தோம்.
ஏற்று. ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அந்த ரோபரிசியாகப்பட்டது. யாரப்பா நீங்க?
ஆ
உங்க முகத்தை பார்த்தா ராஜாக்களை தாண்டவம் ஆடுகிறது, யார் நீங்க அப்படி என்று என்ன கேட்டது.
ஆமா. ஆ கே
அந்த ரோபரிசி இடத்துல நடந்ததையெல்லாம் எடுத்துரைத்தேன்.
எடுத்து சொன்னீர்கள்.
ஆமா, அப்ப அந்த ரோபரிசி சொல்லுது, பாண்டவர்களா, பன்னிரெண்டு வருஷம் வனவாசம் ஓராண்டு அக்காத வாசம் முடித்து வந்தா பங்குள்ள பிரகாரம் பாதி ராஜ்யம் துரியம் கொடுப்பான்னு நம்பி கானகத்துல தெரியுறீங்க.
சரி. ஆ ஆ ஆமா. சரி.
மூணு பன்னிரெண்டு முப்பத்தாறு ஆண்டு ஆனாலும் துரிய நாடு கொடுக்க போறதில்ல.
கண்டிப்பா கொடுக்க மாட்டான்.
ஆமா, அதனால நீங்க அஸ்தாபுரத்துல நாடு வர வேண்டும் என்றால் ஐவர்களிலே ஒருவர் அரண்மனை அடையணும்.
சரி. ஓஹோ. ஆ.
பாண்டவர்கள் ஒருவர் பாசி பதாந்தரை கரை பெற்று வர வேண்டும்.
சரி.
யுத்தகலம் என்று ஏற்பட்ட கௌரவம் ஜெயப்படாத தேவைப்படுகிறது அப்படி என்று சொல்ல, இது யார் போவது அப்படி என்று கேட்க, உன் உறவாளி வைத்து தெரிந்து கொள்ளப்பா.
ஆமா. சரி. ஆஹா. ஆ. சரி.
எங்களை யாரு உறவாளி? எங்களை உள்ள கை நெல்லிக்கனி போல காப்பவர் என் மாமன் பரந்தாமன்.
ஆமாங்க.
எங்க மாமனை வரவழைத்து, மாமா இதுல யார் போவது அப்படி என்று கேட்க, ஒருவருக்கு சொன்னா ஒருவருக்கு பாடு, இதுல விருப்பப்பட்டவங்க போலாம் அப்படி என்று சொல்ல, நான் சொன்னேன், மாமா சூது பகடையாடுறது நான்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. சரி. ஆ. ஆ. ஆமா.
இந்த கானகத்துல காலிலே முள்குத்தி பூமியில ரத்தம் சொட்ட கானகத்துல திரி காரணமா இருந்தவனா, பத்தினி ரகுபதா பாஞ்சாலியை கொண்டு வந்து பாரா சபையில துயிலுரிய காரணமா இருந்தவனா, அனைத்துக்குமே காரணவாதி நான் தான்.
ஆ. ஆமா. உண்மைதான். ஆ.
நான் போறேன் அந்த கருத்தர் இடத்துல வேண்டியமான வரத்தை வாங்குறேன்னு.
ஆ.
நீ வாங்குவப்பா, கொண்டு வந்து சேர்த்த மாட்டேன்.
ஆமா. சேர்த்த மாட்ட,
வர்ற வழியில தானம்னு கேட்டா கொடுத்துருவேன்.
கொடுத்துருவ, உனக்கு தகாது.
வீமனுக்கும் தகாது, நகுலன் சகாதேவன் அப்பாவி பாளர்கள், அவங்க போக முடியாது.
ஆமா. ஓஹோ.
அர்ஜுனன் இருந்தான் என் தம்பி.
ஆ.
மாமா நான் போறேன் கையிலைக்கு, அந்த கருத்தருடைய பாதத்துல விழுகிறேன், வேண்டியமான வரத்தை பெற்று வருகிறேன் அப்படி என்று என் தம்பி அர்ஜுனன் சொன்னான்.
ஆ. ஆமா. விலகிறேன், பெருகிறேன், ஆமா.
அப்ப நான் சும்மா இருக்க கூடாதா?
அதானே.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
என்ன?
பாவைய தன்னை கண்டால் பார்த்திப சிறகடப்பா, பாவையே தன்னை கண்டால் பார்த்திப சிறகடப்பான், அந்த அருவிய தன்னை கண்டால் அந்த அர்ஜுனன் சிறகடப்பான், கண்ணியே தன்னை கண்டால் இந்த காண்டிபன் சிறகடப்பான், அவன் கையிலைக்கு போவதேது, அந்த கருத்தரை காண்பதேது மாமா? பாவைய தன்னை கண்டால் பார்த்திப சரகடப்பான், அருவிய தன்னை கண்டா அர்ஜுன சரகடப்பான், கண்ணிய தன்னை கண்டா காண்டீப சரகடப்பான்.
சரி. ஆமா. ஓஹோ.
ஓரளவுக்கு சீலை கட்டிருந்தா கூடாது, ஆனா பெண்ணான்னு தூக்கி பார்க்கக்கூடியவன் பெண்ணாத்த உடைவேன் என்று அந்த பெருமாள் முன்ன சொல்ல,
அர்ஜுனன். ஆமா. சரி.
சரியற்ற மாமா முன்ன முறையற்ற வார்த்தை சொல்லிட்டாரே அண்ணன் அப்படி என்று என் மீது கோபம் கொண்டு என் தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் வடக்கே போனவன் என்ன ஆனான், எப்படி இருக்கிறான் என்றே எனக்கு தெரியவில்லை.
ஆமா. சரி. புரியவில்லை ஐயா.
ஆமா, அதனால பத்தினி ரகுபதா அந்த புறத்துல இருக்கிறான், என் தம்பி சகாதேவன் அந்த புறத்துல இருக்கிறான்.
ஆ. ஆமா.
வரவழைத்து
ஆ.
என் பெருமான் ஸ்ரீமந்த கண்ணனையும் அழைத்து அவரால என் தம்பி எங்க இருக்கிறான்னு நான் தெரிய வேண்டும்.
ஆமா. ஆ சரி.
அதனால நான் அழைத்ததாக பத்தினி ரெகுமதா பாஞ்சாலி அந்த புறத்துல இருக்கிறான்.
ஆ ஆமா.
நான் அழைத்ததாக அது சீக்கிரம் அழைத்து வா.
ஆகட்டும் ஐயா.